திமுக தேர்தல் அறிக்கையில் கதாநாயகன், கதாநாயகி என யாருமே இல்லை என்றும் காமெடியன் மட்டுமே உள்ளதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சித்துள்ளார். சென்னை சேத்துப்பட்டில் மத்திய சென்னை தொகுதி பாமக வேட்பாளர் சாம்பலை அறிமுகம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசினார். அப்போது அதிமுக பாமக கூட்டணி கொள்கை கூட்டணி என்றும் நன்மை அளிக்கும் திட்டங்கள் அதிமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஒரு வன்முறை கட்சி என குற்றம் சாட்டிய ராமதாஸ் செயல்படுத்த முடியாத திட்டங்களை திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது என்றும் விமர்சித்தார்.
திமுக தேர்தல் அறிக்கை அதையும் சொன்னேன். அதில் உப்பும் இல்லை, சப்பும் இல்லை, உரப்பும் இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது என்னுடைய தலைவர் சொன்னாராம், இது கதாநாயகன் கதாநாயகி, அதில் கதாநாயகனும் இல்லை, கதாநாயகியும் இல்லை, வில்லனும் இல்லை, காமெடியன் மட்டும்தான் இருக்கிறான் அந்த தேர்தல் அறிக்கையில்.
தொடர்ந்து பேசிய மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், திமுக கூட்டணி டெபாசிட் இழக்கும் எனவும் அதிமுகவின் மடியில் விழுந்த கனியை டெல்லிக்கு அனுப்புவோம் என்றும் கூறினார். முன்னதாக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தமிழ் மாநில காங்கிரஸ் உறுப்பினர்கள் தங்கள் பெயர்களை குறிப்பிடவில்லை என கூறி நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினர். அனைவரது பெயரையும் வாசித்தால் நேரம் விரயமாகும் எனவும் கோபித்துக் கொள்ள வேண்டாம் என்றும் ஜெயக்குமார் கேட்டுக்கொண்டார்.
சுயநல கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஓட ஓட அளவிற்கு அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் அவர்கள் வந்து டெபாசிட் இழக்கின்ற அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அந்த கூட்டணி நண்பர்கள் நிச்சயமாக பணியாற்றி தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் சொன்னது போல நாடு நமதே, நாற்பது நமதே என்கின்ற வகையிலே வரலாறு நிச்சயம் படைப்போம்.